ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. கற்பக விநாயக பெருமான் திருவடிகள் சரணம். ஸ்ரீமாத்ரே நமக. கருணை காமாட்சி நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். லலிதா உபாக்கியானம் பகுதி இருபது இன்றைய தினம் சிந்திக்க இருக்கிறோம். லலிதா மகா திரிபுர சுந்தரியான காமாட்சியுடைய திருவிளையாடல்களை சிந்தித்து கொண்டு வருகிறோம். அதிலே காமாட்சி விலாசத்திலே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அதே சரித்திரம் லலிதா உபாக்கியானத்திலும் சொல்லப்பட்டிருக்கிறது. எப்படி அம்பிகை பார்வதி தேவியானவள் காஞ்சிபுரத்திற்கு வந்து சிவலிங்கத்தை ஸ்தாபித்து ஏகாம்பரேச பெருமானை திருமணம் செய்து கொண்டாள் என்கிற சரித்திரத்தை இன்றைய தினம் சிந்திக்க இருக்கிறோம். காஞ்சி புராணத்திலே அது சைவபரமாக சொல்லப்பட்டிருக்கிறது. லலிதா உபாக்யானத்திலும் காமாட்சி விலாசத்திலும் அதே கருத்து சற்றே சாக்தபரமாக சொல்லப்பட்டிருக்கிறது. சாக்தபரமாக என்ன சொல்லப்பட்டுகிறது அப்படிங்கிறது இன்றைய தினம் சிந்திக்க இருக்கிறோம். அகஸ்தியர் கேட்கிறார், சுவாமி, காமகோஷ்ட பீடத்தில் இருக்கக்கூடிய காமாட்சி எனும் மகா திரிபுர சுந்தரி செய்திருக்கக்கூடிய திருவிளையாடல்களை அடியேனுக்கு சொல்ல வேணும்னு பிரார்த்தனை பண்ணுறார். அகஸ்தியரே, காமபீடத்தில் இருந்தாலும் அந்த தேவி எல்லோருடைய உள்ளத்திலும் விளங்கி அவரவர்களுடைய கர்மாவுக்கு ஏற்றபடி மனிதர்களுக்கு பயனை தருகிறாள். ஒருவன் ஒன்றை நினைப்பதும் ஒருவன் தன் இஷ்டப்படி ஒன்றை செய்வதும் ஏதேனும் ஒரு பொருள் உலகில் இருப்பதும் ஆகிய எல்லாமே அவளுடைய செயலே. திரிபுரா முதலிய சக்திகளும் அவளுடைய அவதாரங்களே ஆகும். அந்த ஆதி மகாலட்சுமியே முன்பு பிரம்மாதி மூன்று புருஷர்களுக்கும் அவர்களது மூன்று சக்திகளுக்கும் இருப்பிடமான மூன்று அண்டங்களை படைத்தாள். ஓர் அண்டத்திலிருந்து உமையவளையும் மகாவிஷ்ணுவும் பிறந்தார்கள். மற்றொன்றிலிருந்து லக்ஷ்மியும் பிரம்மாவும், மூன்றாவதிலிருந்து வாணியும் சிவனும் தோன்றினார்கள். மகேஸ்வரி லக்ஷ்மியை முகுந்தனோடும், பார்வதியை பரமசிவத்தோடும், சரஸ்வதியை பிரம்மாவுடனும் சேர்த்து வைத்தாள். அன்றியும் பிரம்மனை உலகை படைக்கவும் வாசுதேவர் அதை காக்கவும் முக்கண்ணன் அந்த உலகை ஒடுக்கவும் உத்தரவிட்டால் அம்மூவரும் அன்போடு அவளை தியானம் செய்து கொண்டு முறையே பிரம்மலோகத்திலும் வைகுண்டத்திலும் கைலாசத்திலும் வசிக்கின்றார்கள். ஒரு சமயம் பார்வதி தேவி அழகிய கைலாச சிகரத்திலே விளையாடி கொண்டு பரமசிவனுடைய இரு கண்களையும் மூடிவிட்டாள். அவருக்கு சந்திர சூரியர்களே கண்கள் ஆனபடியினாலே மூ உலகும் ஒளியை இழந்து இருள் சூழ்ந்து விட்டது. பிறகு உலகிலே தேவகாரியம் பித்ருகாரியம் எல்லாமே நின்று விட்டது. என்ன செய்வதென்று தெரியாமல் உலகம் திகைத்தது. அதை பார்த்த பகவான் சிவபெருமான் பார்வதியை நோக்கி, தேவி, என் கண்களை மூடியதால் இவ்வாறெல்லாம் நடந்திருக்கிறது தேவி. வைதிகர்களுடைய யஜ்யம் நின்று போய்விட்டது, முனிவர்களுடைய தவமானது கலைந்து விட்டது, சகல வைதீக கர்மங்களும் உன்னால் நாசம் செய்யப்பட்டு விட்டது. ஆதலின் அப்பாவம் ஒழிவதற்கு கடினமாக நீ தவம் செய்ய வேணும் அப்படின்னு சொல்றார். காசி சென்று சிறிது காலம் விரதம் அனுஷ்டித்து பின் காமாட்சி தேவி பிரகாசிக்கக்கூடிய காஞ்சி மாநகரம் செல்வாயாக. நித்தியமாய் உள்ளவளையும் சர்வ பாபங்களையும் அகற்றுபவளுமான சிவையை நீ ஆராதனை செய்ய வேண்டும். துளசியை எதிரிலே வைத்து கொண்டு கம்பா எனும் தீர்த்தக்கரையின் மீதமர்ந்து தவம் செய் அப்படின்னு தேவிக்கு உத்தரவளித்து மகாதேவர் மறைந்து விட்டார். கணவனுடைய கருத்திற்கு இசைந்த பார்வதி தேவி காத்தியாயனியாக அவதாரம் செய்து அங்கனமே செய்து கொண்டிருக்கிறாள். நீண்ட காலம் தவத்தினால் அம்பாளுடைய திருமேனி இளைத்து விட்டது. வேறிடத்தே மனம் செல்லாது தவம் செய்பவளுமான பார்வதி தேவியுடைய முன்னிலையிலே லலிதா மகா திரிபுர சுந்தரியான காமாட்சி தேவி பிரத்யக்ஷமாகி, குழந்தாய், உனது உக்ரமான தவத்தினால் யான் சந்தோஷம் அடைந்தேன் அப்படின்னு சொல்ற. உடனே பார்வதி கண்களை திறந்து பார்த்து தன் எதிரே பதினாயிரம் பாலசூரியர்கள் போல பிரகாசிக்கக்கூடியவளாக கிரீடம், ஹாரம், கேயூரம், கட்கம் முதலிய சர்வ ஆபரணங்களினால் அலங்கரிக்கப்பட்டவளாக பாசாங்குசம், கரும்பவில், புஷ்பபானங்கள் இவைகளை கரங்களில் ஏந்தியவளும் கிரீடத்திலே அழகான சந்திரகலையினாலே மிக அழகியவளும் பிரம்ம விஷ்ணு ருத்ர ஈசான சதாசிவர்களாகிய இவர்களுக்கு அந்தந்த ஸ்தானங்களை எல்லாம் அளித்தவளான சகுண பிரம்மம் என்றும் நிர்குண பிரம்மம் என்றும் அழைக்கப்படுபவளும் சப்தம் அர்த்தம் எனும் இரு வகையான பிரபஞ்ச சிருஷ்டிக்கு ஆதி காரணமான அந்த மகா திரிபுர சுந்தரியை தரிசனம் செய்கிறாள் பார்வதி தேவி. ஆனந்த பாஷ்பம் பெருக உடலெல்லாம் மயிர்கூச்சல் எடுக்க கண்கள் மலர பார்வதி தேவியானவள் சண்டிகா மங்களா முதலிய தன் தோழிகளுடன் கூட சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் செய்து வலம் வந்து மகா திரிபுர சுந்தரி கூட ஐக்கிய ஸ்வரூபம் உள்ளவளாக வணக்கத்தோடு மறுபடியுமே நமஸ்கரிக்கிறாள். மகா திரிபுர சுந்தரி தேவி அவளை கருணையோடு பார்த்து இரு கரங்களாலும் அன்புடன் தழுவிக்கொண்டு பின் வருமாறு சொல்லுகிறாளாம். வத்சே, ஸ்வஸ்தானத்திலிருக்கும் ருத்ரனாகும் பரமசிவன் ஆகிய உனது பர்த்தாவை நீ அடைவாய். உலகை ரட்சிக்க நீ எனது ஆணையை பின்பற்று. நான் நீ எனும் பேதம் ஏது? நீயேதான் நான், அதில் சற்றும் ஐயமில்லை. உனக்கு பாபமேது கல்யாணியே? நீ பாபங்களை வேருடன் அறுப்பவள் அல்லவா? யோகீந்திரர்கள் உன்னையே பிரம்மரூபிணி என்று கூறுகிறார்கள். சாதாரணமானவர்களைப் போல நடிப்பது அனைத்துமே இது அனைத்துமே லீலா மாத்திரமே அல்லவா அப்படின்னு உலகத்திற்கு ஒரு சில விஷயங்களை உணர்த்துவதற்காக தேவியானவள் திருவிளையாடல்கள் புரிகிறாள் அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல பராசக்தி சொல்கிறார். அப்படி சொல்லிட்டு மகாராகியை பார்த்து சர்வமங்களாவான அம்பாள் பக்தியோடு பணிந்து பரம சந்தோஷம் அடைந்தாளாம். மகர்ஷே, இங்கனம் பார்வதி தேவி ஸ்துதி செய்து கொண்டிருக்கிற போது சந்தோஷம் நிறைந்த அவளது ஹிருதயத்திலே பராசக்தியானவள் நுழைந்து விட்டாள். இதை கண்டு பரமாச்சரியம் அடைந்த தேவி அடிக்கடி அதையே சிந்தித்து இது கனவா அல்லது நினைவா அல்லது பிரம்மையான்னு எண்ணி நான்கு புறங்களிலும் பார்வையை செலுத்தி பார்க்கிறாளாம் பார்வதி தேவி. இதை கண்டு ஆச்சரியம் கொண்ட ஜெயா விஜயா எனும் ரெண்டு தோழிகள் தேவியை வணங்கி தெளிந்த முகமுள்ள தேவியானவள் அவர்களை நோக்கி கேட்கிறா, பிரியே, இதுவரை எங்கு சென்றிருந்தீர்கள்? நான் பராசக்தியான காமாட்சியை தரிசித்தேன், நீங்கள் தரிசித்தீர்களா அப்படின்னு கேட்டா. இதை கேட்டு மலர்ந்த கண்களை உடைய அவ்விருவர்களும் பூஜைக்கேற்றதான புஷ்பங்களை தேவியின் எதிரே வைத்துவிட்டு, அம்மா, நான் தாங்கள் தரிசித்தது உண்மையே, நாங்களும் அந்த தேவியை தரிசித்தோம், அது கனவல்ல, வெறும் தோற்றமும் அல்ல, உண்மையே, காமாட்சி உமது உள்ளத்திலேதான் புகுந்திருக்கிறாள் அப்படின்னு கூறி மிகு வினயத்தோடு வணங்கி தேவியுடைய இரு புறங்களிலும் அமர்ந்தார்கள். இதனிடையே பார்வதி தேவியை பிரிந்ததுனால பரமசிவனும் காஞ்சியிலே இருக்கக்கூடிய ஏகாம்பரம் எனும் மாமரத்தடியிலே அமர்ந்து அந்த பார்வதி தேவியை அடையும் பொருட்டு ஜிதேந்திரியாய் காமாட்சியை தியானம் செய்து கொண்டிருக்கிறாள். அப்படி சுவாமி அந்த பக்கம் தியானம் செய்து கொண்டிருக்கிறார். ஸ்ரீவித்யா ரூபிணியான அந்த பரதேவதை அன்போடு அசைவற்று தியானம் செய்யக்கூடிய சிவனெதிரிலே தோன்றி, மன்மதனின் கொழுப்பை அடக்கியவரே, தியானம் செய்தது போதும், நிறுத்தும். உமது ஆக்ஞையினாலே என் வசத்தில் இருக்கும் பார்வதியை மறுபடியும் தாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏகாம்பரம் எனும் பெயருள்ள எனது பீடத்திலே எப்போதும் தாங்கள் வசித்திருக்க வேண்டும். எனது பிரீதியின் பொருட்டு நீரே வந்து எனது சன்னதியில் இருக்க வேண்டும். இந்த கம்பா தீரத்திலே வசிக்கக்கூடிய கௌரிக்கு அனுகிரகம் செய்ய வேண்டும். அவளது சேர்க்கையாலும் பிரிவாலும் ஏற்பட்ட இருவித காமங்களையும் விரைவில் விட்டுவிடும் அப்படின்னு கூறி தேவி சிவபெருமானுடைய உள்ளத்திலும் மறைந்து விட்டாள். தீரனான சிவபெருமான் சந்தோஷத்தோடு எழுந்து விரைவாக தேவியின் அருளை பெற்று சகல தேவர்களாலும் சேவிக்கப்படுபவளும் பிரபஞ்ச காரணமுமான அந்த திரிபுர சுந்தரியே தியானம் செய்து கொண்டிருந்தாராம். அதுக்கப்புறம் கம்பாதீரத்திலே பகவான் அன்போடு தன் மடி மீது அமர்ந்து இருந்தவளாகிய தேவியை சென்று அவளுக்கு தரிசனம் கொடுத்து விதிப்படி விவாகம் செய்து கொள்ளுகிறார். பின்னர் சிவன் தேவியை விருஷப வாகனத்திலே ஏற்றி தானும் அதில் அமர்ந்து கொண்டு கைலாசம் சென்றார் அப்படிங்கிற சரித்திரத்தை ரொம்ப அழகாக அகஸ்திய பெருமானுக்கு ஹயக்ரீவர் சொல்கிறார். அதாவது கம்பா நதி வந்து அம்பாளை சோதித்து சுவாமி திருக்கல்யாணம் பங்குனி மாதம் உத்தர நட்சத்திரத்திலே திருக்கல்யாண வைபவம் செய்து கொண்டார். மகாவிஷ்ணுவெல்லாம் வந்து நடத்தி வைத்தார் அப்படிங்கிற சரித்திரம் சொல்லப்பட்டிருக்கிறது.
இது சாக்தபரமான அந்த வரலாறு ரொம்ப அழகாக சொல்லப்படுகிறது. இதில் நாமும் தரிசனம் செய்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு ஆண்டும் பங்குனி உத்தரத்திற்கு முன்னாடி நாள் இரவு பெண் அழைப்பு விழாவானது நடைபெறுகிறது. அம்பாள் நீராட்டு உற்சவத்திற்காக ஏலவார்குழலி அம்பாள் புறப்பாடாகி மகாவிஷ்ணுவும் அம்பிகையும் தோன்றிய இடமாக அம்மாவுக்கு தாய் வீடு என்று அழைக்கப்படக்கூடிய ஒக்கப்பெரந்தான் திருக்குளத்துக்கு அருகிலே எழுந்தருளக்கூடிய காட்சியை இன்றைக்கும் நாம் எல்லாம் தரிசனம் செய்து கொண்டிருக்கிறோம். இப்போ லலிதா உபாகியானத்தில் சண்டியும் மங்களையும் உடனிருந்தார்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிற காரணத்தினாலே சண்டியுடைய ஸ்வரூபமாக ஆதிபீட காளிகாம்பாலும் மங்களாவுடைய ஸ்வரூபமாக கமலக்கன்னி அம்பாலும் அங்கிருக்கிறார்கள். உமையவளுடைய ஸ்வரூபமாக ஏலவார் குழலி அம்பாளே அவ்விடத்திற்கு எழுந்தருளி அபிஷேக ஆராதனைகள் கண்டருளி மணமகளுடைய திருக்கோலத்தை ஏற்கிறாள். இப்போ இது எல்லாத்தையும் நடத்தி கொடுக்கறதுக்கு லலிதா பரமேஸ்வரி அங்கே வரணும். அதன் அடிப்படையிலேயே லலிதா மகா திரிபுர சுந்தரியான காமாட்சி ரமாவாணி சகிதையாக அந்த இடத்திலே வந்து அந்த திருமண வைபவத்தை நடத்தி கொடுக்கிறாள். இப்படி நடத்தி கொடுக்கறதுக்காகத்தான் அம்பாள் வருகிறாள். நான்கு ராஜவீதிகளிலும் புறப்பாடு கண்டருளி நான்கு அம்பாலும் ஒரு சேர கண்ணார பார்க்கக்கூடிய அந்த வாய்ப்பு நமக்கு கிடைக்கிறது. ஏகாம்பரேஸ்வரருடைய திருக்கோயில் வாசல் வரைக்கும் இந்த நாலு தேவியர்களுடைய புறப்பாடு அழகாக நடக்கும். போய் அங்கே ஏலவார்குழலி அம்பாள் உள்ளே போயிடுவா. அதுக்கப்புறம் கம்பாநதியில் தவம் செய்து மணலிலாலே லிங்கம் ஸ்தாபித்து சுவாமி ரிஷப வாகனத்தில் வந்து காட்சி கொடுத்து அம்பாளை திருக்கல்யாணம் செய்து கொள்வார். இந்த மூன்று தேவியர்களும் சுவாமியுடைய திருக்கோயில் கோபுரம் வரை சென்று அங்கு தீபாராதனை கண்டருளி தத்தமதுடைய ஆஸ்தானத்திற்கு எழுந்தருளுவதை இன்றைக்கும் நாம் எல்லாம் தரிசனம் செய்கிறோம். பேர்பட்ட அற்புதமான காட்சி ஒவ்வொரு ஆண்டும் நமக்கு கிடைத்து கொண்டிருக்கிறது. முன்னொரு காலத்திலே அந்நிய படையெடுப்பிற்கு முன்னர் பங்காரு காமாட்சி எழுந்தருளி சுவாமி திருமணம் செய்து கொண் கொண்டார். ஆனால் இப்போ பங்காரு காமாட்சி அம்பாள் தஞ்சாவூரிலே தனி கோவில் கொண்டு விட்டபடியினாலே அங்கு தனியாக திருமண வைபவம் அந்த கோயிலுக்குள்ளேயே நடைபெறுகிறது. இப்போ சுவாமி ஏலவார்குழலி அம்பாளோடு திருமணமானது நடைபெற்று கொண்டு வருகிறது. இது சாக்தபரமான கருத்து. சைவபரமாக சொல்லக்கூடியது அம்பாள் நீராட்டு உற்சவம் வருகிறாள், அவருடைய தோழிமார்களாக இந்த சகல தேவிகளும் எழுந்தருள்கிறார்கள் என்பது சைவபரமாக சொல்லக்கூடிய கருத்து. இப்படி பல கருத்துக்கள் இருக்கிறது. இருப்பினும் லலிதா உபாகியானத்தின்படி இந்த கருத்துக்கள் அனைத்தும் ஒத்துப்போகும் வரையிலே இருப்பதாக இது சாக்தர்களுடைய நம்பிக்கையாக இருக்கிறது. மீண்டும் அடுத்த பகுதியிலே காமாட்சியுடைய திருவிளையாடலை சிந்திக்கலாம் அப்படின்னு கேட்டுக்கொண்டு இந்த அளவிலே நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். ஸ்ரீமாத்ரே நமக. பதிவு பிடித்திருக்கக்கூடிய அன்பர்கள் அவசியம் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் அவசியம் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொண்டு அமைகிறேன். ஜெய ஜெய காமாட்சி.